ஓம் கணபதியே நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புள்ள நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் நல்லா இல்லாட்டியும் கூட இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு பொற்காலமான ஒரு குரு பயிற்சி தான் இப்போ நடந்திருக்க ஒரு குரு பயிற்சி. அதாவது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான பொற்காலம் தான் இந்த குரு பயிற்சி எல்லா மேஷராசி நேயர்களுக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நம்ம பணத்துக்காக தான் ஓடிட்டுருக்கோம், சரிங்களா? ஒரு வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நம்ம படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், சரிங்களா? ஒரு டாக்டருக்கோ இன்ஜினியரிங்கோ இல்லை வேறு எந்த படிப்பாக இருந்தாலும் அதோட வருமானத்தை நம்ம எதிர்நோக்கி தான் நம்ம வந்து அதை நம்ம படிக்கிறோம். எம்பிபிஎஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இதில் படித்தா அதிகமாக சம்பாதிக்கலாம். அதாவது அந்த பணத்தை வச்சு தான் நம்ம வந்து அதை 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 நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பணம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ இந்த காலகட்டத்தில் பணத்தோட தேவை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அப்படி பார்க்கும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நடந்திருக்க குரு பயிற்சி மிகப்பெரிய ஜாக்பாட்டுங்க. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சி. அதிர்ஷ்டமான குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது, சரிங்களா? குரு பகவான் மீன ராசியிலேருந்து மேஷ ராசிக்குள்ளே வந்திருக்கார். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒரு பயிற்சியாக இருக்கிறார். இதனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக மாற போகிறீங்க. மிக அதிக அளவில் சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் பார்க்காத பணத்தை பார்க்க போகிறீங்க, இடத்துக்கு போக போகிறீங்க. நீங்கள் சொல்லலாம், நான் ஒரு 10 லட்சம் நான் பார்த்துருப்பேன் நான் நேரில் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறேன். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் கோடிக்கணக்கில் பார்ப்பீங்க. உங்களை அந்த அளவுக்கு உங்களை குரு பகவான் சம்பாதிக்க வைக்க போகிறாரு. நண்பர் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்திருந்தார். அவர் ஒரு குட் நியூஸ் சொன்னார். அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போது அதை கேட்கும்போது உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், சரிங்களா? அவர் வந்து பல பல பிஸ்னஸ் பண்ணி பார்த்துருக்காரு. எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி போயிடுச்சு. கல்லை தூக்கி கிணத்துல போட்டால் என்ன பண்ணணும், உள்ளே தான் போவோம், அது வெளியில் வரவே வராது. அந்த மாதிரி அவர் இன்வெஸ்ட் பண்ண எல்லாமே படுதோல்வி, படு நஷ்டங்கள், கடனாளி ஆகிட்டார், மிகப்பெரிய கடனாளி ஆகிட்டார். என்ன சொல்கிறது, அவருக்கு எந்த வாழ்வாதாரமே கிடையாது. ஒன்லி பிஸ்னஸை நம்பி தான் இருக்கார். பிஸ்னஸே போன வருஷம் ஃபுல்லாக அவருக்கு நஷ்டம். கடன்காரங்களாம் வந்து அவர் வந்து கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனை, பணம் இல்லாட்டி தான் வாழ்க்கையே பிரச்சனை ஆகிடும். இல்லை குடும்பத்தில் பிரச்சனை ஆகிடும், நண்பர்களோட பிரச்சனை ஆகிடும், சொந்த பந்தங்களாம் நம்மளை எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? ஒரு மாதிரி ஏளனமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி போன ஒருத்தர் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல வசந்த காலம் வரும், நல்ல லாபம் வரும், நீங்கள் நல்ல முறையில் இருக்க போகிறீங்க, நம்பிக்கையோடு போங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? அவர் ஆக்சுவலாக அவர் இருக்க ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ தான் ஆரம்பித்து ஒரு 20 நாள் இருக்கும் ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் கடன் வாங்கி தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கையில் எதுவுமே கிடையாது. ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னாலே குறைஞ்சது ஒரு 5 லட்சம் தேவைப்படும். எங்கேயோ வாங்கி அந்த குரு பயிற்சியால் அவருக்கு அந்த கடனும் கிடைச்சிருக்கு. அதை வாங்கி ஆரம்பிச்சிருக்காரு. அவ்வளோ கூட்டமாங்க, அவ்வளோ சேல்ஸ் ஆகுதான். நேற்று கூட எல்லாமே தீர்ந்துருச்சான். கஸ்டமர் வரும்போது இல்லை அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்களா. இதுக்கு மேலே இன்னும் அதிகமாக நாங்கள் வந்து நம்ம சாப்பாட்டை நாங்கள் ரெடி பண்ணணும், அதிகமாக லாபம் வருது, ஈஸியாக நான் அடைச்சிருவேன், ஈஸியாக என்னோடய கடத்தை அடைச்சிட்டு நான் நல்ல பெரிய லெவலில் போவேன், உற்சாகம் அதிகமாகி போச்சு. இன்னும் வந்து பல இடத்துல ஹோட்டல் ஆரம்பிக்கலாமான்னு ஐடியா வந்திருக்கு எனக்கு ரொம்ப. இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு அலுவலகத்தில் ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க. நீங்கள் செய்கிற வேலையை உங்கள் மேலதிகாரி, உங்கள் டீம் லீடரோ இல்லை உங்கள் மேனேஜரோ கூப்பிட்டு உங்களை தட்டி கொடுத்து 4 பேருக்கு முன்னால் இவர் வந்து இந்த சாதனையை பண்ணியிருக்கார், நல்லா வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் நல்லா வேலை பார்ப்பீங்கல்ல, இன்னும் உங்களுக்கு உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் வரும். சரிங்களா? இன்னும் நம்ம நல்லா வேலை பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குது. சரிங்களா? இதே வந்து நீங்கள் எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் அதை வந்து உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வேலை செய்கிற அந்த எண்ணமே வராது. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம்னா நம்ம பணம் அதிகமாக சம்பாதிக்கலாம், பணம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் அந்த பணம் வந்துன்னா நம்ம உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நம்ம மேலும் மேலும் நம்மளோட முயற்சியை அதிகரிப்போம். சரிங்களா? நேரம் பார்க்காம வேலை செய்வோம், உற்சாகத்தோடு வேலை செய்வோம், சந்தோஷத்தோடு வேலை செய்வோம். ஆனால் அதுவே நஷ்டமாயிடுச்சுன்னா நம்ம உற்சாகமும் போயிடும், சந்தோஷமும் போயிடும், ஆர்வமும் போயிடும், எல்லாம் போயிடும். ஆனால் அவருக்கு அந்த லாபம் வர்றதால அவருக்கு உற்சாகமாயிட்டார். அதே உற்சாகம் உங்கள் வாழ்க்கையிலையும் வரப்போகுது. எல்லாமே நீங்கள் வேலை தேடுறீங்களா இல்லை வேலையில் இருக்கீங்களா, அந்த வேலை நிரந்தரமாக அங்கீகாரமாகும். ஏன்னா ரெண்டாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அவர் தான் ஆட்சி பலம், உச்ச பலம், லாபஸ்தானத்தில் இருப்பார், பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார் சூரிய பகவான். சரிங்களா? குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி 11வது இடத்துல சனி பகவான் இருக்கார். இதெல்லாமே லாபஸ்தானம். கோச்சார ரீதியாக பார்க்கும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டுங்க. யோசிச்சு பாருங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு நினச்ச ஒருத்தர் பாருங்க, ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு ஒரு 6,000 to 7,000 லாபமே வருதுன்னு சொல்கிறார். இந்த மாதிரி வளர்ச்சி நான் நினச்சி கூட பார்க்கலையே. இதுக்கு மேலே நான் வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. நான் என்னோட கடன் அடைச்சாவது போதும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு அவர் நெஞ்சார்ந்த நன்றியை சொன்னார். சரிங்களா? ஆனந்த கண்ணீர் விட்டார்.
அந்த அளவுக்கு எல்லா மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுதுங்க. மிகப்பெரிய நம்பிக்கை வரப்போகுது, மிகப்பெரிய சந்தோஷம் வரப்போகுது. அதிக அளவில் சம்பாதிக்க போகிறீங்க. வெளிநாடு யோகம்லாம் நீங்கள் நினச்சா கிடச்சிரும். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு. அதாவது குரு பகவான் ராசிக்குள்ளே வந்துட்டான்னா அவங்கள அனுப்பி முதல்ல வியாபாரமாக முதல்ல போய் வேலையை பாரு போ, உங்கள் வீட்டில் உனக்கு வேலை கிடையாது, முதல்ல போய் வியாபாரத்தை பாரு, வேலையை பாரு, வெளிநாடா எந்த நாட்டுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த நாட்டுக்கு போய் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களை அனுப்பி சம்பாதிக்க வைப்பார். வேலையும் அவரே அங்கே தொடங்கி வச்சுட்டு தான் அதுக்கான ஏற்பாட்டையும் அவரே பண்ணிட்டு தான் உங்களை அனுப்புவார். சரிங்களா? உங்களை வந்து வீட்டை விட்டு அனுப்புறாருன்னா நீங்கள் எதோ போய் பண்ணிட்டு வரலாம் அனுப்ப மாட்டார். உங்களுக்கான வேலையை அங்கே அவர் ஏற்பாடு பண்ணிட்டு தான் உங்களை அனுப்புவார். அப்படி ஒரு அருமையான காலகட்டங்க. கடந்த வருஷத்தில் நீங்கள் எல்லாத்துலேயும் நஷ்டம், திருமண தடை, 35 வயசு 40 வயசு கூட ஆகும். என்ன இதுக்கு மேலே நம்ம வந்து வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், கல்யாணமே ஆகாது, இதுக்கு மேலே எனக்கு ஆகுமா, நான் நினைக்கலாமா கல்யாணத்தை, இதுக்கு ஏன்னா எனக்கு வயசாகி போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அருமையான கல்யாணம் நடக்குங்க, சந்தோஷமான கல்யாணம் நடக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். சரிங்களா? பொறுமை தான் ஜெயிக்கும். நீங்கள் இத்தனை வருஷம் பொறுமையாக காத்துன்னு இருந்ததுக்கு உங்களுக்கு அற்புதமான இடத்துல கல்யாணம் நடக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் மனைவி அமைவாங்க. உங்கள் வாழ்க்கை கல்யாணத்துக்கு அடுத்தது மிகப்பெரிய லெவலில் அந்த டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு நடிகர் வந்து சாதாரண நடிகராக இருப்பார், ஏதோ ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த பிறகு அவருடைய லெவலே வேறு மாதிரி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய ஒரு திருப்பம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையை தூக்கி 4 பேர் உங்களை வந்து, அதாவது உங்களை கேவலமாக பார்த்தவங்க இன்றைக்கி ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியோடையும் பொறாமப்படுற மாதிரியும் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்கள் வெற்றி வரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை மேஷராசிக்காரங்க நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? எப்படி நம்ம பசிச்சா உடனே சாப்பிட்டுறோம், எப்படி தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம், அந்த மாதிரி நல்ல நேரம் வந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த நல்ல நேரமும் உங்களுக்கு எதிர்கால தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு வர்ற நல்ல நேரம் தான் அது. சரிங்களா? இப்போ இதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா, அதாவது வர்ற 3 வருஷத்தை, அதாவது 11வது இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா 3 வருஷம் அங்கே தான் இருப்பார். லாபஸ்தானம், முயற்சி ஸ்தானம், மூலத்திரிகோண பலம், அஷ்ட தேவதைகளும் உங்கள் வீட்டுக்கு வரும். சரிங்களா? நீங்கள் எது பண்ணாலும் அதில் லாபம் தான் வரும். அதே மாதிரி சூரியனும் 2வது இடத்துல இருக்கார், உச்ச பலம், அவர் அடிச்சுக்க யாராவது முடியுமா சொல்லுங்கள்? அவரும் வந்து தனஸ்தானத்தில் இருக்கார், பணம் கொடுக்குற இடத்துல இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சியை மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் அதிகமோ அதை நோக்கி போங்க. பேஷன் என்னவோ அதை செய்யுங்க. உங்களுக்கு அதுக்கான கிளைமேட்ஸ், அதுக்கான வாய்ப்புகளை அவர் அள்ளி வழங்குவார். அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணுங்க. நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வளர்ச்சியை தடுக்க உங்களை தவிர வேறு யாராலுமே முடியாதுங்க.
அந்த அளவுக்கு உங்களை வந்து யார் யாரெல்லாம் வந்து குறைச்சி பேசுனாங்களோ, யார் யாரெல்லாம், ஏன்னா பணம் இல்லைன்னா ஒரு இலக்காரமாக தானே பேசுவாங்க. இதே ஒருத்தவங்க பணக்காரனாக இருந்தால் கூட, இதே அவன்கிட்ட பணம் இருக்குடா, அவன்கிட்ட நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்னா பயந்துக்கிட்டு போவாங்க. இதே பணம் இல்லை கடனாளி ஆகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வந்து ஒரு இது மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப தாழ்வாக பார்ப்பாங்க. அவங்க முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. உங்கள் வளர்ச்சி வந்து அதுதான். நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்கன்னா நீங்கள் அந்தளவுக்கு சம்பாதிக்க போகிறீங்க, அந்தளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போது, வீடு வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. இந்த 3 வருஷம் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் 50 வருஷம் சம்பாதிக்கிற சம்பாதித்த 3 வருஷத்தில் நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. அது வந்து 50 வருஷத்தில் அது எங்கேயோ போயிடும், அதோட மதிப்பெல்லாம் பல கோடி தாண்டி போயிடும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக நீங்கள் வரணும். சரிங்களா? அதாவது குரு பகவான் 5, 7, 9 ஆகிய 3 இடத்தையும் பார்க்குறார் மேஷராசிக்கு. இதெல்லாம் அருமையான நேரம். இந்த நேரம் வரணும்னா நீங்கள் இன்னும் 13 வருஷம் வெயிட் பண்ண, அதுக்குள்ளே ஆகிடும். பசங்க குழந்தைங்களாம் வளர்ந்து வந்துக்கினே இருக்கும். சரிங்களா? இப்போ தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த வருஷம் ஆகும்போது ஃபீஸ் கட்டுறதுக்கே திணற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா அது ஒரு விஷயமே கிடையாது. சும்மா ஒரு 100ல் 1 ரூபா செலவு பண்ணுற மாதிரி. சரிங்களா? இந்த லாபம், இந்த கோச்சார ரீதியாக இந்த நல்ல இந்த நேரத்தை பயன்படுத்தினா அதிகமாக சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் வறுமைக்கு இடமே கிடையாது. வறுமையை நீங்கள் அடித்து விரட்டுவீங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தை, இந்த லாபமான நேரத்தை, இந்த வந்து தனமான தன வரவை ஏற்படுத்துகிற அந்த நேரத்தை, இந்த பொன்னான நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.